பண்டிகைகள் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச ஒரே பண்டிகை navratri தான். அதே மாதிரி நான் சார் இப்போ வந்து எனக்கு காசு வேணும், எனக்கு என்ன வேணும் தோன்றதோ அது எல்லாத்தையும் நான் வாங்கி எல்லாருக்கும் வச்சு கொடுப்பேன். அது எனக்கு ரொம்ப பாடலாம், வீணை வாசிக்கலாம், வயலின் வாசிக்கலாம், இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு வாசிக்கலாம். பெருங்காயம், அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல அது கூட இந்த கடலைப்பருப்பு சுண்டலுக்கு போட்டுக்கோங்க. ஒரு மிளகாயும் போட்டுன்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வரட்டுப்பொடியும் போட்டுக்கோங்க, காரம் சாப்பிடுவேன்னா. இல்லை கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஒரு குத்துருண்டு தான் போட்டு, தேங்காய் சொர்ண பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டுருக்கோம். சொர்ண பாத்திரம்னா தங்க பாத்திரம்னு சொல்லுவாள். இதுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை ஜாஸ்தி இந்த கொட்டாங்குச்சிக்கு. சொர்ண பாத்திரம் அப்படின்னா சொல்லுவாள். அதை கொட்டாங்குச்சி தேங்காய் சிரட்டை அப்படின்லாம் சொல்ல மாட்டான். ஒரு சொர்ண பாத்திரம் எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லுவாள். இல்லை உங்களுக்கு அதெல்லாம் மறந்துடும்னா நீங்கள் வச்சுட்டு இழுப்ப சட்டியிலே உட்காந்து. நமஸ்காரம், நம்ம ஆத்துல kolu வச்சுருக்கேன், எல்லோரும் வாங்கோ. யார் யாரெல்லாம் வர முடியுமோ எல்லோரும் வாங்கோ. இதோ சந்தன குங்குமம் வச்சுருக்கேன், வர முடியாதவெல்லாம் எல்லோரும் இட்டுக்கோங்கோ. நான் எல்லாருக்கும் தாம்பூலம் அதெல்லாம் ரெடி பண்ணுவேன், எல்லாம் பண்ணி வைக்கிறேன். எப்பப்போ யார் யார் வரையிலோ வாங்கோ. வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கோ. இந்த மாதிரி நாங்கள் வரோம்னு ஆல்ரெடி உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாளா இருக்கோம், அதில் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கோ. எல்லோரும் எல்லோரும் வரவாழலாம், நான் கொலுவுக்கு வாங்கோ நம்பாத்துக்கு. எனக்கு இத்தனை பண்டிகைகள் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச ஒரே பண்டிகை navratri தான். அதே மாதிரி நான் செலவை இழுத்து விடுறதும் அந்த நவராத்திரியில் தான். மிச்சப்படி எதுவுமே நான் கேட்க மாட்டேன், எதுக்கும் எனக்கு ஆசையும் கிடையாது. ஆனால் அந்த நவராத்திரியில் மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ வந்து எனக்கு காசு வேணும், எனக்கு என்ன வேணும் தோன்றதோ அது எல்லாத்தையும் நான் வாங்கி எல்லாருக்கும் வச்சு கொடுப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த வ வருஷா வருஷம் அந்த navratri பத்து நாளும் நம்ம ஆத்துல கார்த்தாலையும் பூஜை உண்டு. அதே மாதிரி ராத்திரியிலையும் பூஜை பண்ணுவேன். நவராத்திரிங்கிறதுனால இந்த ராத்திரி பத்து மணிக்கு பூஜை பண்ணினா அந்த பத்து நாளில் பூஜை பண்ணி நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கட்டாயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதனால அந்த ராத்திரி பத்து மணிக்கு நவராத்திரிக்கு முதல் மூணு நாளைக்கு அம்பாளுக்கு, அடுத்த மூணு நாளைக்கு மகாலட்சுமிக்கு, மறுபடியும் மூணு நாளைக்கு சரஸ்வதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவாள். நம்ம ஆத்துல தன்வந்திரி பூஜையும் உண்டு. டாக்டராக இருக்கிறதுனால தன்வந்திரி பூஜையும் உண்டு. எல்லாருக்கும் அஷ்டோத்திரங்கள், ஸ்லோகங்கள் அவளுக்கு என்ன தெரியுமோ குழந்தையிலேருந்தே நான் அப்படி தான் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவளுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நாலு பூ போடுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதேமாரி நீங்களாமும் குழந்தைக பெரியவா எல்லாரும் பூ போட்டு ஸ்லோகம் சொல்லுங்கோ. முக்கியமாக பாட்டு பாடுங்கோ. அதுதான் இந்த நவராத்திரியில் ரொம்ப முக்கியம். பாட்டு பாடலாம், வீணை வாசிக்கலாம், வயலின் வாசிக்கலாம், இன்னும் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு வாசிக்கலாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியமாக நம்ம கொண்டாட வேண்டிய பண்டிகை இந்த navratri. அதனால் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்கோ. நானும் கொண்டாடுறேன். அதனால தான் எல்லா வீடியோவும் மொத்தமாக போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு இனிமேல் ஃப்ரீயாக இருப்பேன். ஆற்றுக்கு பிரசாதம் மட்டும் பண்ணிப்பேன்.
இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். கார்த்தால ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்பவும் போல் ஆற்றுக்கு ஆற்றுல எந்த சாதம் வேணாலும் கலந்த சாதம் பண்ணிக்கோங்க, இல்லை மகானி அன்னம் கூட பண்ணிக்கோங்க, இல்லை பாயசம் பண்ணிக்கோங்க, இது வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நம்ம ஆற்றுல குணுக்கு பண்ணுறது வழக்கம். நம்ம குணுக்கு வீடியோ ஆல்ரெடி இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. அது குணுக்கு ப்ளஸ் வந்து கடலைப்பருப்பு சுண்டல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். வந்து படியில் கால் படி தான் எடுத்துட்டுருக்கேன். நூறு கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நூறு கிராம். அதை ஒரே ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் தான். அதுக்கு மேலே விட்டேன்னா அது ரொம்ப இதுவாகிடும். இதை வச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கணும். ஒரு விசில் வந்தால் டக்குன்னு இதெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். நிலக்கடல ஒரு விசில், இதுக்கு ஒரு விசில், அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் ஒரு விசில் தான் வாங்கும். விட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த sundal தான் நம்ம பார்க்க போகிறோம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன், கால் டீஸ்பூன் கடுகு. நம்ம கொஞ்சோண்டு தானே எடுத்துக்கிறோம் sundal, அதுக்கெல்லாம் துளியோண்டு இருந்தால் போதும். கால் டீஸ்பூன் பெருங்காயம். அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதுக்கு வரட்டு பொடி இருக்குல்லையா, வெறும் மிளகா பொடி, அது கூட இந்த கடலைப்பருப்பு சுண்டலுக்கு போட்டுக்கோங்க. ஒரு மிளகாயும் போட்டுன்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வரட்டு பொடியும் போட்டுக்கோங்க. காரம் சாப்பிடுவேன்னா, இல்லைன்னா என்ன மாதிரி இப்படி சிம்பிளாக பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து, கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஒரு குத்துருண்டு தான் போட்டுருக்கேன். கொஞ்சோண்டு புதினா இருக்குது, அது எல்லாத்தையும் இதுலேயே போட்டுங்க. தேங்காய் சொர்ண பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டுருக்கோம். சொர்ண பாத்திரம்னா தங்க பாத்திரம்னு சொல்லுவாள். இதுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை ஜாஸ்தி இந்த கொட்டாங்குச்சிக்கு. சொர்ண பாத்திரம் அப்படின்னா சொல்லுவாள். அதை கொட்டாங்குச்சி தேங்காய் சிரட்டை அப்படின்லாம் சொல்ல மாட்டான். ஒரு சொர்ண பாத்திரம் எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லுவாள். அந்த சொர்ண பாத்திரத்துலேருந்து நம்ம போட்டுண்டாச்சு. கடலைப்பருப்பு ஒரு விசில் தான் வச்சு விட்டுக்கணும். இல்லை உங்களுக்கு அதெல்லாம் மறந்துடும்னா நீங்கள் வச்சுட்டு இழுப்ப சட்டியிலே உட்காந்துன்னு மெதுவாக பண்ணுங்க. ஒரு விசிலுக்கு மேலே விட்டுறாதீங்க. நான் இன்னொன்று சொல்ல மறந்து போயிட்டேன். நான் இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அது பாட்டுக்கு ஊறித்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சு விட்டேன். இந்த எடுத்து வைக்கிற பாத்திரம்லாமும் ஒட்ட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நன்னா இருக்கணும். இதை எடுத்து வச்ச பாத்திரம் தான். இதை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வைக்கிறோம்லாமோ அதெல்லாமும் நல்லா ஒட்ட ஜலம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டேன்னா ராத்திரி வரைக்கும் கெட்டு போகாது. அவ்வளோதான், ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். செவ்வாய்க்கிழமைக்கான கடலைப்பருப்பு sundal ரெடி.
சரி, நம்ம இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped.